திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நாதகவுண்டன்பாளையத்தில் கிணத்துக்கடவு தொகுதி முன்னாள் எம்எல்ஏவும் கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க தலைவருமான என் எஸ் பழனிசாமி நினைவு மணிமண்டப திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மணிமண்டபத்தை திறந்து வைத்து பேசினார்.
இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த திட்டத்தை துவக்கி வைத்திருந்தால், நிறைவேற்ற திட்டத்தை துவக்கி வைத்திருந்தால் இன்றைக்கு இரண்டரை ஆண்டு காலம் விவசாயிகள் பயன்பெற்றிருப்பார்கள். நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கும், வேளாண் பெருமக்களுக்கு தேவையான விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைத்திருக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைத்திருக்கும். ஆனால் அதை செய்ய தவறிய அரசு ஸ்டாலினுடைய அரசு என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். நேற்றைய தினம் அவர் பேசுகின்ற பொழுது ஏதோ அவர் கொண்டு வந்து நிதியை ஒதுக்கி திட்டத்தை நிறைவேற்றிய மாதிரி ஒரு தோற்றத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தது, நிறைவேற்றப்பட்டிருக்கின்றமை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இங்கே மட்டுமல்ல, இன்றைக்கு மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீராக வெளியிலே வெளியேறி கடலில் போய் கலக்கின்ற அந்த நீரை நம்முடைய விவசாய பெருமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டம் அற்புதமான திட்டம், பதினாறாயிரம் கோடி. மத்திய அரசு எதிர்பார்க்கவில்லை, மாநில அரசாங்கமே இந்த திட்டத்தை செயல்படுத்தும் என்று சொல்லி முதற்கட்டமாக நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அம்மாவுடைய அரசு புதுக்கோட்டையிலே பிரம்மாண்டமாக அடிக்கல் நாட்டிய பணியை துவக்கினேன். அதையும் கிடப்பிலே போட்டு விட்டார்கள். அதோடு இன்றைக்கு உபரியாக வெளியே மேட்டூர் அணையிலிருந்து உபரியாக வெளியேறுகின்ற நீர் ஆங்காங்கே தடுப்பணை கட்டி தண்ணீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்த என்பதற்காக அற்புதமான திட்டத்தை அம்மா இருக்கின்ற பொழுது துவக்கினார்கள். அதற்கு பிறகு நானும் தொடர்ந்து செயல்பட்டேன். இரண்டு இடத்தில் சுமார் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயிலே ஆதனூர் குமாரமங்கலம் பணி முடிந்து விட்டது. ஒரு சிறு பணிதான் பாக்கி இருக்குது. பணி முடிந்து ஆறு மாத காலம் ஆகிறது. அதற்கு இரண்டு கரை ஓரமாக தடுப்பு சுவர் கட்ட வேண்டும், அதை கட்டவில்லை. நீர் வீணாக போய் கடலை கலக்கின்றது. தடுப்பணை கட்டிவிட்டோம் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாயிலே. உபரி நீரை தண்ணீர் தேக்கியிருந்தால் சுமார் ஒரு டிஎம்சி தண்ணீர் தேக்க முடியும்.